அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் பெருமானார் கூற்றுப்படி நான் வாழறேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, பசி போக்குதல், பிணி போக்குதல், பசி போக்குதல், உடல் பிணி போக்குதல், பிரச்சனைகளை போக்குதல், இந்த மூன்று விஷயத்த நான் கையில் எடுத்திருக்கேன். பசி போக்குறது, தினந்தோறும் அன்னதானம், பிணி போக்குறது, உடல்ல உள்ள பிணி போக்குறது. ஒரே ஒரு மருந்து தான், ஒத்த மருந்து தான், முடவாட்டுக்கால் மூலிகை சூப். எந்த வியாதியா இருந்தாலும் வாதம், பித்தம், கபம் மூணும் சரி பண்ணா எல்லாம் சரியாயிடும். சுக்கும் கடுக்காயும் பொடியில சேர்த்துருக்கிறேன். தேவைப்படும் போது இஞ்சி மட்டும் சேர்த்தா போதும், வாதம், பித்தம், கபம் சரியாயிடும். சரியானோன்னே உடல்ல உள்ள அத்தனை வியாதியும் சரியாகும். அது மட்டும் இல்லை, இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்றேன். நான் வெற்றி அடைந்த ரகசியம் உங்களுக்கு பகிர்கிறேன். தொடர்ந்து காணொலியை பாருங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வெற்றி பெற்றது எப்படி, இந்த ரகசியம் உங்களுக்கு தெரியணும்னா இந்த காணொலியை ஃபுல்லா பாருங்க. ஐயா சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கேட்டாலும் கேளுங்க, கேட்க கட்டி விடுங்க, அது உங்க விருப்பம். இதுக்கு நான் போட்டேன்னா உடனே என்ன பண்றாங்க, நீ சாப்பிடலன்னா போயா அப்படின்னு. ஆனா யாரையும் சாப்பிட்றவங்களுக்கு குறை சொல்லணுன்றது என்னோட நோக்கம் இல்லை. சைவமா இருன்னு அல்ல ஐயா சொல்லியிருக்கார். யாரு? பெருமானார் சொல்லியிருக்கார், சைவமா இரு, உடல் சுத்த தேகமா மாறும்னாரு. உடல் சுத்த தேகமா மாறிடுச்சுன்னா தெய்வீகம் வெளிப்பட ஆரம்பிக்கும்னு சொன்னாரு. தெய்வீகம் வெளிப்பட ஆரம்பிச்ச உடனே உன் மூலியமா நடக்கிறதெல்லாம் நல்லதா இருக்கும்னு சொன்னாரு. அருட்பெருஞ்ஜோதி அகவலை இது கிரிவல பாதையில ஒரு கடையில வாங்கினேன், பாபுசாத ஐயா கடையில. இதை தினந்தோறும் அகவல் பாராயணத்தை படிக்கிறேன். இன்னொரு ரகசியம், இதுல இருந்து தான் 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகார மந்திரத்தை எடுத்தேன். அந்த பரிகார மந்திரத்தை 27 நட்சத்திரத்துக்கும் எடுத்தேன், நட்சத்திரமே தெரியாதவங்களுக்கும் எடுத்திருக்கிறேன். அபிஜித் முகூர்த்தம், அபிஜித் நட்சத்திரம், இப்படி எல்லாத்துக்குமே ரகசியம், எல்லாத்துக்குமே பதில் இந்த புக்கில் இருக்கு. எந்த புக்கில்? அருட்பெருஞ்ஜோதி அகவல்ல எல்லாத்துக்கும் உண்டான மொத்த வாழ்க்கையின் ரகசியமும் இந்த புத்தகத்தில் இருக்கு. தினந்தோறும் அகவல் பாராயணம், தினந்தோறும் அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி இந்த மந்திரம் தினந்தோறும் பசியாற்றி வைப்பது, பிணியை போக்குவது, பிரச்சனைகளை போக்குவது ஜோதிட ரீதியாக. இதை மூன்றும் இது இல்லாம யாகம் பண்றேன். இப்படி இதை தாண்டி ஒரு ரகசியம் இருக்குது. அந்த ரகசியம்தான் வெற்றிக்கு முதல் படி.
எந்த வெற்றிக்கு? வாழ்க்கையே கொஞ்ச காலம்தான். அது ஆனந்தமா இருக்கணுமா இருக்க வேணாவா சொல்லுங்க? ஆனந்தமா இருக்கணும்ல. கஷ்டமா இருக்கணும் ஒருத்தன் போய் கேளாம் எப்படி இருக்கன்ட்டு. அட ஏன் ஏன் கேக்குற, வாழ்க்கையா இது, சே போர் அடிக்குதியா அப்படின்னு. அப்படி இல்லை, வாழ்க்கை எப்படி? இப்போ என்னையே நீங்க எடுத்துக்கலாம், சும்மா சொல்றேன்னு நினைக்காதீங்க. தினந்தோறும் 1000 பேருக்கு இப்போ கேப்பை கூழ் ஓடிக்கிட்டு இருக்கு, சாயந்தரம் மூலிகை சூப் ஓடுது, 2 வேளை பண்றோம். ஒரு வேலைக்கு காந்தி நகர்ல இருந்து கிரிவல பாதை போயிட்டு வந்தாவே 30 கிலோமீட்டர், 2 லிட்டர் டீசல் ஆகும், இல்லை 1.5 லிட்டர் டீசலாவது ஆகும். 2 வேளை போயிட்டு வரணும், 2 வேளை போயிட்டு வரணும். ஒரு 10 பேர் வேலை செய்யணும், 10 பேருக்கு உண்டான அத்தனையும் கொடுக்கணும். ஒரு 1000 பேர் சாப்பிட்றான். கூழ் சாதாரணமாக வந்துடாது. 20 கிலோ கேழ்வரகு, 20 கிலோ நொய், 20 லிட்டர் தயிர், 20 கிலோ வெங்காயம். இதை காசுறதுக்கு, இதை கொண்டு போறதுக்கு வண்டிக்கு, தொட்டுக்கிறதுக்கு ஊர்க்காய், சுண்டக்காய் வத்தல், மோர் மிளகா, இதெல்லாம் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து சாதாரணமாக கொடுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அவங்க வாழ்க்கையிலேயே ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. இருக்கா இல்லையா? உண்டா இல்லையா? ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் சிக்கல் இருக்கிறது. நல்லா கேளுங்க, ஐயா சொன்னது, நீ செஞ்ச தர்மம் உன்னை காக்கும், உனக்கு முன்னாடி போய் நின்னு உன்னை அரண் போல காக்கும்ன்றார். யாரெல்லாம் நம்புறீங்களோ என்னோட கை கோர்த்து, நான் சுத்த சன்மார்க்கம் வச்சிருக்கேனான்னு கேட்டா இல்லை, அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை தான். ஆனா நான் வர்றது வந்து வழிய என்னுடைய குருநாதர்னு சொல்லும் போது நான் முழுசா தானம், யோகம், சமாதி, நிர்விகல்ப சமாதி எல்லாம் தாண்டியாச்சு. கடைசியில பார்த்தா எதிரா என்னை வந்து வாழ வச்சுது, என்னை வந்து நல்லவனா மாத்துச்சு, எதிரா வந்து எனக்கு முக்தி கொடுத்தது அப்படின்னு பார்த்தா ஜீவகாருண்யம் தான், அன்னதானம் தான். அன்னதானம் செய்ய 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 தான் எனக்கு மோட்ச வீடுன்னா என்னன்னே தெரிய வந்தது. அண்டத்துக்கு அண்டத்துக்கு அப்பால இருக்கிற ரகசியம் எல்லாம் புரியும்னு சொன்னாரு. எனக்கு இன்னும் புரியல, ஆனா அந்த வழியில தான் இருக்கிறேன். புரிய வச்சிருவார். ஒரு நம்பிக்கை, நம்பிக்கை தானங்க வாழ்க்கை. எனக்கு அது தெரியும், நான் ஞானி ஆயிட்டேன், நான் தொட்டவனுக்கு நீங்க எகுறோம் குதிக்கும், அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். உதாரணத்துக்கு சொல்லிட்டேன். என்ன சொல்லிட்டேன்? ஒரு நாளைக்கு 1000 பேர், பௌர்ணமி அன்னைக்கு 60,000 பேருக்கு செய்யறேன். இது நேரா வந்து கூட சோதிச்சு பாத்துக்கோங்க. தினந்தோறும் 2 வேளை, காலையில வந்து 1000 பேருக்கு கேப்பக்கூழ், கம்பங்கூழ், பழைய சோறு நிராகாரம் கொடுக்குறேன். அப்படியே சாயந்தரம் பார்த்தீங்கன்னா மூலிகை சூப்பு, மூட்டு வலி தைலம், ஏதோ ஒரு சாதம், குடிக்க தண்ணி. முக்கியமா இன்னைக்கு வெயில் காலம், திருவண்ணாமலையில வாட்டர் can வச்சு ஒலாத்துற ஒரே ஒரு வண்டி அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை தான். நல்லா கேளுங்க, உங்களுக்கு பிடிச்சதை நீங்க செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில முன்னேற முடியாது. அடுத்தவங்களுக்கு என்ன பிடிக்கும், அடுத்தவங்க தேவை என்ன, அடுத்தவங்களுடைய ஆசை என்ன கேட்டு தெரிஞ்சுக்கோ, அதை செய். நிச்சயம் உன் வாழ்க்கை வெளிச்சமா மாறிடும். அருட்பெருஞ்ஜோதி வந்தனம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழும் இறைவா.